ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் 10வது கொஷின். இரு எண்களின் பெருக்குத்தொகை 40.376, ஒரு எண் 14.42 எனில் மற்றொரு எண்ணை காண்கன்னு கேட்டுக்கிறான். அப்போ இதை இதால் வகுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இரு எண்களின் பெருக்குத்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இரு எண்களின் பெருக்குத்தொகை is equal to 40.376. அதுக்கப்புறம் ஒரு எண் வந்து 14.42. அப்போது மற்றொரு எண் நம்ம கண்டுபிடிங்க. அப்போது மற்றொரு எண் is equal to இது வகுத்திடணும். அப்போ 40.376 வகுத்தல் 14.42. அப்போது இது வகுத்திங்கன்னா பாருங்கள், இதில் 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இது 1000த்தால் வகுங்க, இது 2 ஸ்தானம் இருக்கிறதுனால 100ஆல் வகுங்க. அப்போ பாருங்கள், 40,376 வகுத்தல் 1000. அப்போது வகுத்தல் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் 1442 பை 100. அப்போ பாருங்கள், இது வகுத்தலில் இருக்குதுங்களா? அப்போ இந்த சைடு பெருக்கலாக மாறிச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போது 40,376 பை 1000 பெருக்கல் 100 பை 1442. அப்போ இது பாருங்கள், இந்த 100க்கு இதில் 100 போச்சுன்னா 10 மீறும். அப்போது இது 1 பை 10னா இது இதால் வந்துடும். இது பாருங்கள், 40,347 பை 1442 பெருக்கல் 1 பை 10ன்னு இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வகுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் 7 2 12, 2 2 4, 1 2 2, ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்பட்டுச்சு. அதே மாதிரி இதுவும் ரெண்டாம் வாய்ப்பாடு 2 2 4, இந்த 0 அப்படியே போட்டுக்கோங்க. 1 2 2 மீதி 1ங்களா, அப்போ 17ன்னு வருது. அப்போது 8 2 16, மீதி 1, மறுபடியும் 8 2 16. அப்போது என்ன வருது? 20,188 வகுத்தல் 721 பெருக்கல் 1 பை 10. அப்போ மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா ஏழாம் வாய்ப்பாடில் நீங்கள் வகுக்கலாம். 1 7 7 0 2 நம்பர் எடுக்கிறதுனால 3 7 21ன்னு போட்டுக்கோங்க. அது மறுபடியும் இது ஏழாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா 2884ன்னு வரும். அப்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது 2884 வகுத்தல் 103 பெருக்கல் 1 பை 10னா ஒரு 103 103, இது 28ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருதுன்னா, இது பெருக்கிடுங்க மேலே, அப்போது 28/10ன்னு வரும். அப்போது 10ஆல் இது வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? 2.8. அப்போது தேர்ஃபோர் மற்றொரு எண் is equal to 2.8. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இவ்வளோ தான் ஆன்சர்.